NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஜெய் விஜயம் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இதில் நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட் டெக்னீஷியனோட நேம் ஜெய் ஆகாஷ், அக்ஷயா அக்ஷயா, அப்புறம் ACP Rajendran, Michael Augustine, Diwakar, doctor Saravanan, Bhaskar, Sakthivel, Ramkumar, Kikki Wallace, Harish, Lavanya, Vijay Kandamudhan, Krishnan, Jayaprasad, Manikandan. எழுத்து இயக்கம் Jayasatheesan Nageswaran, music Sathishkumar, cine photography Paul Pandi, editing AC Manikandan, art direction Sai Prabha, stunt Jayasatheesan Nageswaran, choreographer Jayasatheesan Nageswaran, produced by Jai Akash films. Jai Akash ஹீரோவை நடிச்சிருக்கிற படம் அந்த படம் ஜெய் விஜயம். இந்த படத்தில் வந்து ஓப்பனிங் சீனே உண்மையிலேயே விறுவிறுப்பாக இருக்கும். என்னென்னா ஜெய் ஆகாஷ் ஓடி வருவார். வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி ஓடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் பண்ணுவார். என்ன புகார்னா, இது மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, ஒய்ஃபு, என் தங்கச்சிங்க எல்லாம் சேர்ந்து என்னை வந்து ஏமாத்துறாங்க, இது பண்ணுறாங்க, ஏதோ சீட்டிங் பண்ணுறாங்க, என்னன்னு தெரியல, எதுக்காக அதை பண்ணுறாங்கன்னு தெரியல, என்ன மருந்து மாத்திரையாக கொடுத்து என்னை படுக்க வச்சு என்னை ஏதோ ஏமாத்துறாங்க, எனக்கு பயமாக இருக்கு, என் உயிருக்கு ஆபத்தாக இருக்குமோ என்னமோன்னு, எதுக்காக பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் வந்து வாங்க, அது அந்த என்ன பிரச்சனை விசாரிங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவார். என்ன அப்போ சொல்லும்போது நடக்கிற நாள் அந்த அதாவது அந்த வருஷத்தை மாற்றி சொல்லுவார். உதாரணத்துக்கு 2017னா 2024 2017ன்னு சொல்லுவார். எப்பா இப்போ 2024 அது போய் 2017ன்ற என்ன குழப்புற நீ, அப்போ உனக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, மனநிலை நீ பாதிக்கப்பட்டிருக்க, நீ சொல்கிறத நம்ப முடியாது, உன்னை நம்பி எப்படி வர்றதுன்னு சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் மீறி இவர் மீறி பார்த்தா ஏன் அங்கே ஓடி வந்தார், எதுக்காக ஓடி வந்தார் அப்படிங்கிறது காமிக்கிறாங்க. அதில் வந்து அப்பா, தங்கச்சி, ஒய்ஃப் எல்லாம் இருப்பாங்க. இதில் என்னன்னா இவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு அடிபட்டு இவர் மண்டை பாதிக்கப்பட்டு அதனால் அவருக்கு வந்து எல்லா நினைவும் மறந்து போகுது. எது எது நடக்குது, என்ன என்ன இதுக்கு முன்னே நடந்தது எதுவுமே தெரியல. அதனால் வந்து அவருக்கு ஒரு மாத்திரை போட்டு அவர் படுக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர் எது கேட்டாலும் எது டவுட் பட்டாலும் கொடுத்துனே இருப்பாங்க, மாத்திரை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒய்ஃபு ஒரு வாட்டி அவளுக்கு அடிபட்டு வலது காலில் அடிபட்டுச்சுன்ட்டு இடது காலில் அடிபட்டுச்சுன்னு சொல்லி நடந்து வருவா. அப்புறம் பார்த்தா திடீர்னு இவர் பார்க்கும்போது இடது காலில்னு வருவா, பார்க்காத போது வலது காலில் நடந்து வருவா. அதே மாதிரி தங்கச்சிங்கிறவ பேசுறது கொள்றது எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் தள்ளி போய் வேறு மாதிரி பேசுவா. அப்பான்றவர் அதே மாதிரி எதிரில் வேறு மாதிரி பேசுவார், தள்ளி போய் வேறு மாதிரி பேசுவார். அவருக்கு எல்லார் மாதிரியுமே டவுட் வரும், சந்தேகம் வரும். ஆனால் இவர் கேட்பார், ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது மாதிரி லெஃப்டில் தானே அடிபட்டுச்சு, நீ ஏன் ரைட்டில் நடந்து வந்த அப்படின்னு கேட்டாக்கா அது வந்து இல்லை இல்லை உங்களுக்கு வந்து மாத்திரை போடாதால உங்களுக்கு அப்படிலாம் தோணுது, நீ மாத்திரை போட்டுங்கன்னு படுக்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து இவளை வந்து கடத்துறதுக்கு ஒரு கும்பல் வரும். இவர் மாத்திரை போட்டவர் முழிச்சு திடீர்னு அந்த மாத்திரை தெளிஞ்சு எழுந்து வருவார். வந்து பார்த்தா ஒய்ஃபை கடத்துறதுக்கு ஒரு 4 பேர் குரூப்பு செட் பண்ணுவாங்க. அந்த குரூப்போட போய் சண்டை போட்டு அடித்து ஒய்ஃபை காப்பாற்றிக்கிட்டு வருவார். அவர் இன்னொரு வாட்டி மாத்திரை போட்டு தூங்கி எழுந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எந்த பொண்ணை கடத்துறதுக்கு ஒரு கும்பல் வந்து அந்த கும்பலோட போய் நல்லபடியாக பேசி நிற்பான். அதே மாதிரி இன்னொரு வாட்டி இவர் அந்த மாத்திரை போட்டு எழுந்து வரும்போது பார்த்தா ஒரு கேங் வீட்டு உள்ள இருந்துக்குன்னு ஏதோ சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க மாடி மேலே. மாடி மேலே இருந்து சவுண்டு வந்து சவுண்டு பொண்டாட்டியை சொன்னால் அவள் வந்து இல்லை இல்லை நீங்கள் உங்களுக்கு சும்மா எனக்கு வரலையே அந்த சத்தம், உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்வாங்க. இல்லை எனக்கு வருது வருதுன்ட்டு அவர் மாடியில் போனால் மேலே ஒரு கும்பல் நின்றுட்டு ஏதோ ஏதோ வீட்டுக்குள்ளே ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால ஏற்படும் சத்தம். யாரா நீங்களாம் அவன் தப்பிச்சு போயிடுவாங்க. இப்படி அவருக்கு பெரிய குழப்பத்தெல்லாம் உண்டு பண்ணி டவுட் பண்ணி அவருக்கு வந்து தெரியுது இவங்கெல்லாம் யார், என்ன உண்மையிலே அப்பா அம்மா தானா, உண்மையிலே ஒய்ஃபா, உண்மையிலே தங்கச்சா, எதனால் நம்மளை இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, எதுக்கு மாத்திரை கொடுத்துட்டே இருக்காங்க, எது கேட்டாலும் இல்லை இல்லைன்றாங்க, எந்த கேள்விக்கு கேட்டாலும் நீ இல்லை மாத்திரை போட்டுக்க படுத்துக்கன்றாங்க, யார் இவங்கெல்லாம் யார், நம்மளை ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அவர் டவுட் பண்ணி தான் அங்கேருந்து தப்பிச்சு கூட வந்து போலீஸில் சொல்லுவார். போலீஸ் வந்து எல்லாம் விசாரிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவங்க போயிடுவாங்க. ஆனால் அவர் அதே வீட்டில் தான் இருப்பார். அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும், இவங்கெல்லாம் யார், எதுக்காக நம்மளை பிரச்சனை பண்ணுறாங்க, எதனால் சிக்கல் ஆச்சுனாங்க என்ன. ஆக்சுவலானா போலீஸ் சைடில் வந்து எதுக்காக இவரை வச்சு விசாரிக்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு கொலை பண்ணியிருப்பார். அந்த கொலையை வந்து அவர் மூலிமா ஒத்துக்க வைக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு நினைவெல்லாம் போயிடுச்சு. அந்த நினைவை வர வைக்கிறதுக்கு தான் இப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் அர்த்தம். எல்லாமே போலீஸ் சைடில் அவங்க மனைவியை வந்து டாக்டர் வந்து மனைவியாக நடிப்பா, இன்னொரு பொண்ணு எந்த பொண்ணு தங்கச்சியா நடிச்சதோ அவங்க ஃபேமிலியை தான் அவர் கொன்னு இருப்பார். ஆனால் அவர் கேட்டால் அவர் நான் கொல்லவே இல்லை, எனக்கு அது சம்மந்தமே இல்லை, தப்பாக சொல்கிறீங்க போலீஸ்கிட்டையும் சொல்லுவார், எல்லார்ட்டையுமே சொல்லுவார். எனக்கு தெரியும் நான் அது மாதிரி யாரையும் கொலை பண்ணுறவங்கள ஒரு ஈயரும்பு கூட நசுக்க மாட்டேன், என்ன போய் தப்பாக பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போடுவார். ஆனால் அவர் மேலே டவுட் போட்டு அது விசாரித்து அவர் எப்படியா கைது பண்ணிடணும்னு அவங்க துடிப்பாங்க. ஆனால் அவர் எந்த கொலையும் பண்ணலை, எதுவும் செய்யலை. ஏன் இவர் மேலே இந்த பழி வருது? இது இறந்து போனவங்க யார், அவங்கள யார் கொன்னாங்க, ஏன் இவர் மேலே வருது, இவங்க ஏன் ட்ராமா போலீஸ் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ட்ராமா பண்ணுறாங்க, இந்த நாடகத்தோட முடிவு தான் என்ன? இதுதான் அந்த படத்தோட கதை. உண்மையிலேயே நல்ல கதை, விறுவிறுப்பாக இருக்குது. இந்த திரைக்கதை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து அழகாக பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலேயே இது ஒரு சிறப்பான ஒரு படம், வெற்றிக்குரிய ஒரு படம் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் திரைக்கதையில் கவனம் செலுத்திருக்கணும். மற்றபடி அழகான ஒரு படம் தான் இது. கொஞ்சம் அதே மாதிரி டெக்னிக்கலாகவும் கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலே பேசப்படுற ஒரு படமாக வந்திருக்கும். நல்ல ஸ்கிரிப்ட் இது. ஆனால் நல்ல கதை. அந்த கதையை அவங்க சரியாக யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய ஹிட் படம் அது. நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் புது டெக்னீஷியன் எல்லாமே. ஆனாலும் அந்த எடுத்துக்கிட்ட கதையை அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சரியாக பண்ணியிருக்காரு. ஜெய் ஆகாஷ் படம் முழுக்க வியாபித்திருக்காரு. படம் முழுக்க அவர் அந்த ஹீரோயினோட டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஃபைட் பண்ணுறது, சந்தேகப்படுறது, அப்புறம் டென்ஷன் ஆகுறது, போலீஸோட சண்டை போடுறது, மற்ற வில்லன் கும்பலோட சண்டை போடுறது, இப்படி எல்லா காட்சியிலுமே சிறப்பாக ஒரு ஹீரோக்கான தன்மையை அழகாக வெளிப்படுத்திருக்காரு. சிறப்பாக பண்ணியிருக்காரு. படத்தையே அவர் தான் தயாரிச்சிருக்காரு. சிறப்பாக இருக்குது. ஜெய் விஜயம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.